உணவில் உப்பு குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ இருந்தால் உணவின் சுவை கெட்டுவிடும். சரியான அளவு உப்பு உணவின் சுவையை அதிகரிப்பது போல சரியான அளவு உப்பும் உடலுக்கு முக்கியம். அதிக உப்பு உட்கொள்வதால் உடலில் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. நீங்கள் உங்கள் உணவில் வலுவான உப்பு சாப்பிட்டால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உலக சுகாதார நிறுவனம் அதிகப்படியான உப்பு குறித்து பலமுறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. உப்பில் சோடியம் உள்ளது. இது பெரிய அளவில் தீங்கு விளைவிக்கும். உலக சுகாதார நிறுவனத்தின்படி அதிகப்படியான சோடியம் நுகர்வு காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் 1.89 மில்லியன் மக்கள் இறக்கின்றனர். அதிக உப்பை உண்பதால் உடல் நலத்திற்கு ஏற்படும் தீமைகள் என்ன என்பதை குறித்து தெரிந்து கொள்ளலாம். உப்பில் சோடியம் உள்ளது. உப்பு அதிகம் சாப்பிட்டால் உடலில் தண்ணீர் சேர ஆரம்பிக்கும். அதிகப்படியான தண்ணீரால் இரத்த நாளங்களில் அழுத்தம் ஏற்படுகிறது மற்றும் இரத்த அழுத்தம் அதிகமாக தொடங்குகிறது. உயர் இரத்த அழுத்தம், மாரடைப்பு, பக்கவாதம் மற்றும் இதய செயலிழப்பு போன்ற இருதய நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உடலில் சரியான திரவ சமநிலையை பராமரிப்பதில் சிறுநீரகங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதிக உப்பை உட்கொள்வது சிறுநீரகம் தொடர்பான நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கிறது. உடலில் அதிகப்படியான சோடியம் இருப்பதால் எலும்புகள் பலவீனம் அடைகின்றன. நாம் அதிக உப்பு சாப்பிடும் போது எலும்புகள் உள்ளே இருந்து பலத்தை இழக்கின்றன. இது எலும்பு அடர்த்தி குறைவதற்கு வழிவகுக்கும் மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தையும் அதிகரிக்கிறது. மூட்டு வலி அதிகம் இருப்பவர்கள் உப்பை குறைக்க வேண்டும். இதனால் முதுகு வலி, முழங்கால் வலி போன்ற பிரச்சனைகள் சிறு வயதிலேயே ஏற்படுகின்றன. உணவில் அதிக உப்பை உட்கொள்பவர்கள் அமைதியின்மையை உணர்கிறார்கள் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். அதிகப்படியான சோடியம் தூக்கமின்மை பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. இது நீண்ட காலத்திற்கு பல மனநல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மேலும் அதிக உப்பு கொண்ட உணவு நினைவாற்றல் மற்றும் கவனம் செலுத்துதல் உள்ளிட்ட அறிவாற்றல் செயல்பாட்டை எதிர்மறையாக பாதிக்கலாம். இது அறிவாற்றல் வீழ்ச்சி மற்றும் டிமென்ஷியா அபாயத்தை அதிகரிக்கும் என்று ஆராய்ச்சியில் கூறப்பட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி ஒரு நபர் ஆரோக்கியமாக இருக்க ஒவ்வொரு நாளும் 5 கிராம் உப்பு சாப்பிட வேண்டும். அதாவது ஒரு நாளைக்கு 1 டீஸ்பூன் உப்புக்கு மேல் சாப்பிடக்கூடாது. பல சமயங்களில் உங்கள் உணவில் உப்பை குறைவாக சாப்பிட்டாலும் சிப்ஸ், ஜங்க் ஃபுட் மற்றும் ஊறுகாய்கள் போன்றவற்றின் மூலம் தேவைக்கு அதிக உப்பை எடுத்துக்கொள்கிறோம். பேக் செய்யப்பட்ட உணவில் உப்பின் அளவு மிக அதிகமாக இருக்கும். இது பெரும் தீங்கை விளைவிக்கும். உப்பு மிதமான அளவில் உடலுக்கு தேவையான ஒரு அத்தியாவசிய தாதுவாக இருந்தாலும் அதிகப்படியான உட்கொள்ளல் நமது ஆரோக்கியத்தில் இந்த பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். உப்பு நுகர்வை குறைக்க மற்றும் ஊட்டச்சத்து நிறைந்த பல்வேறு உணவுகளை உள்ளடக்கிய ஒரு சீரான உணவை தேர்ந்தெடுப்பது நல்லது.